தோழரே வா, தோழரே வா, தோழரே வா, தோழரே வா.
சாதி மதம் கடந்து காதலித்து திருமணம் செய்து கொள்வதற்கு ஜனநாயக உரிமைகள் வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இன்றைக்கு மன ஏற்பு நிகழ்வை நிகழ்த்த உள்ள அருமை தோழர் ரவி அவர்களே, அருமை தோழர் ராதிகா அவர்களே, உங்கள் மன ஏற்பு நிகழ்விலே பங்கெடுத்திருக்கின்ற ஜனநாயக முற்போக்கு தோழமை இயக்கங்களின் நிர்வாகிகளே, என்னோடு வருகை தந்திருக்கின்ற கோவை மாவட்டத்தினுடைய நிர்வாக பொறுப்பாளர்கள் பெருமாள் அவர்களே, முத்தமிழன் அவர்களே, மகேந்திரன் அவர்களே, ராமச்சந்திரன் அவர்களே, குப்புசாமி அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற மக்கள் விடுதலை முன்னணியின் சார்பாக புரட்சிகர வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். இன்று நாடு சுதந்திரம் பெற்று எண்பது ஆண்டுகள் நிறைவுற்ற நிலையில் இன்றும் சாதியை பற்றி சமூகத்தில் நிகழக்கூடிய சாதிய சுரண்டலை பற்றியும் சமூக ஒடுக்குமுறைகளை பற்றியும் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் நாம் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த உலகம் அறிவியலால் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அறிவியல் மட்டுமே இந்த உலகத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் India போன்ற சாதிய சமூகம் அரசியலாக இருந்தாலும் அதிகாரமாக இருந்தாலும் ஒரு சமூகத்தின் மீது ஒடுக்குமுறையை செலுத்தி மேலாதிக்கம் செய்யக்கூடிய சூழலாக இருந்தாலும் சாதியே இங்கு தீர்மானம், சாதி அடிப்படையில் தீர்மானத்தை முன்னெடுக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. சாதி மற்றும் சடங்குகள், சாதி மற்றும் சம்பிரதாயங்கள், சாதி மற்றும் குலங்கள், குலம் மற்றும் வழிபாட்டு விஷயங்கள், இப்படியெல்லாம் இந்த மனித சமூகத்தை எப்படியெல்லாம் இந்து மதம் என்று சொல்லக்கூடிய இந்த இந்து மதம் பிரித்து ஆள்வதற்கான உளவியல் ரீதியான தொழில்நுட்பங்களை, மூளையை மழுங்கடிக்கக்கூடிய செயலை, பிற்போக்குத்தனங்களை, அறிவியலோடு பொருந்தி போகாத சில பின்தங்கிய கருத்துக்களை வெகு ஆழமாக வெகுவும் தீவிரமாக மூளையோடு பின்னப்பட்டிருக்கிறது. அதன் விளைவாகத்தான் இன்றைக்கு ஒரு மனிதன் ஒரு மனிதனோடு சேர்ந்து உண்பதை, சேர்ந்து நட்பு கொள்வதை, சேர்ந்து இலகுவாக பழகக்கூடிய விஷயங்களை இந்த சாதி தடுக்கிறது. ஒரு பருவத்திற்கு வந்த இளம் பெண்ணும் ஒரு பருவத்திற்கு வந்த ஒரு இளைஞனும் உளவியல் ரீதியாக நட்பு வைத்துக் கொண்டால் அந்த நட்பு ஒருமித்த சிந்தனையோடு இருக்கக்கூடிய சூழலில் அது காதல் என்று சொல்லப்படுகிறது. அப்படி காதலிப்பதை இந்து மதம் தடை செய்கிறது. இந்து மதத்தில் இருக்கக்கூடிய சாதிகள் தடை செய்கிறது. இந்து மதத்தில் இருக்கக்கூடிய சடங்குகள் தடை செய்கிறது. அப்படித்தான் விழுப்புரத்திலே கண்ணகி முருகேசன் அவர்களை இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அனைத்து மட்ட பொதுமக்களையும் திரட்டி பொதுமக்கள் மத்தியில் அடித்து சித்திரவதை செய்து காதிலும் கண்களிலும் விஷம் ஊற்றி கொலை செய்து பருத்தி சுருளி போரிலே தீயிட்டு கொளுத்தினார்கள். இது தமிழகத்தில், இந்தியாவில் யாரும் மறந்துவிட முடியாது. அதே போன்று பல்வேறு நிகழ்வுகள் தமிழகத்தில் மறைக்கப்பட்டிருக்கிறது அல்லது ஒரு பெரும் அரசியலாக அந்த விஷயம் வெளியில் வராமல் தடுக்கப்பட்டிருக்கிறது. அது போன்ற ஒரு நிகழ்வை தருமபுரி மாவட்டத்திலே இளவரசன் என்கின்ற ஒரு இளைஞரை சாதி விட்டு சாதி காதலித்த குற்றத்திற்காக இளவரசனை கொலை செய்தார்கள். அது தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய புயலை கிளப்பியது. இளவரசனுடைய மரணம், இளவரசனுடைய இரத்த சுவடுகள் மறைவதற்குள் உடுமலைப்பேட்டையில சங்கர் என்கின்ற ஒரு இளைஞரை படுகொலை செய்தார்கள். பட்டம் பகலில் பேருந்து நிலையத்திலே வைத்து பலதரப்பட்ட பொதுமக்கள் மத்தியில் கொலை செய்தார்கள் உடுமலை சங்கரை. அந்த கொலையும் சாதியினால் நிகழ்ந்த சம்பவம். சங்கருடைய படுகொலை மக்கள் மனதில் இருந்து மறைவதற்கு முன்பாகவே ஓமலூரிலே கோகுல்ராஜ் என்கின்ற இளைஞரை படுகொலை செய்தார்கள். ஓமலூர் கோகுல்ராஜோடு நின்று விடுமா என்று கேட்டால், பழனி கலையமுத்தூரிலே சாதி விட்டு சாதி காதலித்த குற்றத்திற்காக சிவகுருநாதன் என்கின்ற இளைஞரை கொலை செய்திருக்கிறார்கள். இப்படி நாட்டில், அதுவும் நாம் வாழக்கூடிய இந்த நாட்டில் உண்ணுகின்ற உணவிலே சாதியை வைத்திருக்கிறார்கள், குடிக்கும் குடிநீரிலே சாதியை வைத்திருக்கிறார்கள், நாம் உடுக்கின்ற உடையிலே சாதியை வைத்திருக்கிறார்கள், நம்முடைய வாழ்க்கை தரத்திலே சாதியை வைத்திருக்கிறார்கள். இப்படி மனிதனுடைய அன்றாட தேவைகள், இன்றியமையாத தேவைகள் என்று சொல்லக்கூடிய அனைத்து மட்டத்திலும் சாதி என்பது புற்றுநோயை விட மிக மோசமான ஒரு விளைவை இந்த நாட்டில் உருவாக்கி கொண்டிருக்கிறது. இந்த புற்றுநோயை விட மிக மோசமான விளைவை இந்த சாதி உருவாக்குறது என்று சொன்னால், இந்த சாதியை அழித்தொழிப்பதற்கு, மக்களை மானத்தோடு அறிவோடு வாழ்வதற்கு, ஒரு மனிதன் தன்மானத்தோடு சுயமரியாதையோடு தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும் என்று சொன்னால், புற்றுநோயை விட மிக மோசமாக மேலோங்கி இருக்கக்கூடிய இந்த சாதி நோய்க்கு மருத்துவம் தேவைப்படாது, அறுவை சிகிச்சை தான் தேவைப்படும் என்பதை மக்கள் விடுதலை முன்னணி சார்பாக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் ஒரு பெண் தான் விரும்புகின்ற ஒரு ஆணை காதலிக்க முடிவதில்லை, நட்பு கொள்ள முடிவதில்லை. ஒரு இளைஞன் நான் விரும்புகின்ற ஒரு பெண்ணை நட்பு கொள்ள முடியவில்லை, காதல் செய்ய முடியவில்லை. கடந்த கொலை பட்டியலெல்லாம் சாதியால் நிகழ்த்தப்பட்ட கொலைகள். எந்த சாதியாலும் நம்ம எல்லாம் ஒடுக்கப்பட்ட சமூகமாக, உழைக்கும் சமூகமாக, வாழ்வாதாரத்தை இழந்த சமூகமாக, அன்றாடம் ஏதோ ஒரு வடிவத்தில் சுரண்டலுக்கு ஆட்படுத்தக்கூடிய சமூகமாக வைத்திருக்கக்கூடிய இந்த சாதிய நில உடைமை சமூகம், கொலை செய்யப்பட்ட அனைத்து இளைஞர்களும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட உழைக்கும் மக்கள் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. சரி, இது ஒரு வடிவம் என்று வைத்துக் கொண்டாலும் கூட இன்னொரு வடிவத்தில் எனக்கு சாதியில உடன்பாடு இல்லை, எங்களுடைய அமைப்புக்கும் சாதியில் உடன்பாடு இல்லை. நாங்கள் அறிவியலை முன்னிறுத்தி வேலை செய்கின்றோம். அறிவியலை முன்னிறுத்தி அடிப்பவனை திருப்பி அடி என்கின்ற கோட்பாட்டு அடிப்படையில், உழுபவனுக்கே நிலம், உழைப்பவனுக்கே அதிகாரம் என்கின்ற அடிப்படையில் நாங்கள் ஒத்த கருத்துள்ள இயக்கங்களை முன்னெடுத்து கொண்டு போ சென்று கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழலில் மக்கள் விடுதலை முன்னணி என்பது ஏதோ காதலிப்பவர்களுக்கெல்லாம் ஆதரவாக இருக்கக்கூடிய இயக்கம் அல்ல.
எனக்கு சாதியில் உடன்பாடு இல்லை, எங்கள் இயக்கத்திற்கும் உடன்பாடு இல்லை. ஆனால் இருந்தாலும் நடைமுறையில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை மறுப்பதற்கு முடியாது, தவிர்க்கவும் முடியாது. சொல்ல வேண்டிய நிர்பந்தமும் நெருக்கடியும் இந்த மேடையில் எனக்கு உருவாயிருக்கிறது. யாரும் தயவு செய்து தவறாக எடுத்து விடாதீர்கள். அப்படி நான் சொல்லுகின்ற செய்தி உங்களை புண்படுத்துகின்ற வகையில இருந்தாலும் மன்னித்து விடுங்கள். ஏனென்று கேட்டால், இந்த நாட்டில் யாருக்கும் எந்த வடிவத்திலும் பயன்படாத ஒரு பிற்போக்குத்தனமான கூட்டம். அந்த பிற்போக்குத்தனமான கூட்டம் தான் இன்னைக்கு எல்லாத்தையும் தீர்மானிக்குது. இது ஒரு வடிவம். ஒருத்தன் என்ன சொல்றான் கீழ் சாதிக்காரன்னு, நான் ஒருத்தனை சொல்றேன் இன்னொருத்தனை பார்த்து கீழ் சாதின்னு, அவன் இன்னொருத்தனை பார்த்து சொல்றான் நீ கீழ் சாதின்னு, அவன் இன்னொருவனை பார்த்து சொல்றான் நீ கீழ் சாதின்னு. இப்படி பல சாதி குழுக்கள், பல சாதிகள் பார்ப்பான்ல துவங்கி இன்றைக்கு இருக்கக்கூடிய பல்லுப்பறை சக்கிலியர் வரைக்கும் இந்த அடுக்குமுறை சாதி முறை இருந்து கொண்டிருக்கிறது. கவுண்டரு, செட்டியாறு, நாய்க்கரு, நாடாறு, கள்ளர், மறவர், தேவர், முக்குலத்தோர், அகமுடையர், வன்னியர், படையாட்சி, பிள்ளை, யாதவர், பள்ளர், பறையர், சக்கிலியர், உடையார், குறவர், தொம்பர், கோத்தர், வண்ணார், நாசுவர், எரவாளர், மலசர், முதுவர், கண்டியர் என்று பல்வேறு சாதிய படிலை உருவாக்கி வைத்துக் கொண்டு அந்த சாதி அடிப்படையில் ஒரு ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒரு எழுதப்படாத சட்டம், அதுதான் மனு நீதி என்று சொல்லக்கூடிய அந்த மனு சாஸ்திரத்தை உயர்த்தி பிடிக்கக்கூடிய ஒரு வேலையை இன்றைக்கு இந்த நாட்டிலே, அதுவும் தமிழகத்திலே இந்து மதம் என்கின்ற நான் இருக்கக்கூடிய என்னை சார்ந்த என்னுடைய முன்னோர்கள், என்னுடைய முப்பாட்டன்மார்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய என்னுடைய தாய்மார்கள், என்னுடைய தங்கைமார்கள், என்னுடைய சகோதரன், என்னுடைய சகோதரி இந்துக்களாக அழைக்கக்கூடிய இந்த நாட்டில், இந்துக்கள் என்று சொல்லக்கூடிய இந்த நாட்டில் நானும் இந்து, இங்க இருக்கக்கூடிய முன்னேறிய மேட்டுக்குடி சமூகத்தை சேர்ந்தவர்களும் இந்து. ஆனா சுடுகாட்டுல பணம் புதைக்க முடியாது. ஒரு இந்து சுடுகாட்டுல ஒரு கீழ் சாதி இந்து, ஒரு மேல் சாதி இந்து இருக்கக்கூடிய சுடுகாட்டுல பணம் புதைக்க முடியாது. ஆனா நான் இந்து. எல்லாரும் டீ குடிக்கிற டீ கடையில அந்த டீ கடையில வந்து இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவன், பார்சி, சைனன், சீக்கியன், பௌத்தனுங்கிற வேறுபாடு இல்லாம யாரு போனாலும் டீ பாஞ்சு ரூபா தான். அது கவுண்டம் போனாலும் டீ பாஞ்சு ரூபா தான், தேவம் போனாலும் டீ பாஞ்சு ரூபா தான், பள்ளம் பறைய சக்கிலியம் போனாலும் டீ பாஞ்சு ரூபா தான். அப்படி பதினஞ்சு ரூபாய்க்கு டீ விற்கக்கூடிய டீ கடையில பள்ளரும் பறையரும் சக்கிலியருக்கும் உள்ள போய் உட்கார்ந்து டீ குடிக்கிறதுக்கு அனுமதி இல்லை. அப்படியே உட்கார்ந்து குடிச்சாலும் ஒரு குவளையில் தேநீர் அருந்துவதற்கு அனுமதி இல்லை. சுடுகாட்டுல வேறுபாடு, டீ கடையில வேறுபாடு, உட்கார்ற பஸ் ஸ்டாப்ல வேறுபாடு, வாடகை குடியிருக்கிற வீட்டுல வேறுபாடு, காதலிக்கிறதுல வேறுபாடு, கும்பிடுற சாமியில வேறுபாடு, உண்ற உணவுல வேறுபாடு, உடுத்துற உடையில வேறுபாடு, வாழ்க்கை முறையில் வேறுபாடு. அப்படி ஒரு மதம் இருக்குன்னா அது இந்து மதம். அந்த மதத்துல நாம் இருந்துட்டு சாதியை பற்றியும் சாதியால் நிகழ்த்தக்கூடிய சமூக நீதிக்கு எதிரான கொடுமைகளை பற்றியும் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் India என்கின்ற நாடு சுதந்திரம் பெற்று எண்பது ஆண்டுகளுக்கு பிறகும் இதை பற்றி நாம் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இந்த எண்பது ஆண்டுகளாக நம்மை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் அதிகார வர்க்கத்தினரும் நல்ல முறையில் சட்டத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய ஆட்சியாக இல்லை, சட்டத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய அரசாக இல்லை என்பதை ரவி அவர்களின் ராதிகா அவர்களின் மன ஏற்பு நிகழ்விலே நான் பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். அறிவியல் உலகத்தோடு நாம் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டிலும் சாதியின் பெயரால் நடக்கக்கூடிய கொலைகள், சாதியின் பெயரால் நடக்கக்கூடிய தீண்டாமை கொடுமைகள், சாதியின் பெயரால் நிகழ்த்தக்கூடிய மனித உரிமை மீறல்கள் இந்த நாட்டில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. பல யாரையா சாதி பார்க்கிறான் என்று ஒரு சில இடங்களில், ஒரு சில நாளிதழ்களில், ஒரு சில பத்திரிகைகளில் நாம் பார்ப்பதுண்டு. ஆனால் திருமணம் என்று வைந்து கொண்டால், பூப்பு நன்னீராட்டு விழா என்று வந்து விட்டால், காதணி விழா என்று வந்து விட்டால் பத்திரிகை வைப்பார்கள். அந்த பத்திரிகையில பேருக்கு பின்னாடி சாதி இருக்கும். அது இந்த சாதின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொரு சமூகத்திலும் குறிப்பாக தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, உழைக்க மக்களாக இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்களுடைய பத்திரிகையில் சாதி பெயர் இருக்காது. தாழ்த்தப்பட்டவர்கள் அல்லாத சாதிய நிலவுடைமை சமூகம் என்று சொல்லக்கூடிய மேட்டுக்குடி மக்கள் என்று சொல்லக்கூடிய இந்த சமூகத்தில் ஒரு பத்திரிகையை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அந்த பத்திரிகையுடைய பெயருக்கு பிறகு சாதி இருக்கும். ஆனால் தமிழகத்தில் இன்றைக்கு வரைக்கும், இந்த வினாடி வரைக்கும் சாதிக்கு எதிராக, சமூக நீதிக்காக, சமத்துவத்துக்காக போராடக்கூடிய இயக்கங்கள் என்று சொன்னால் நம்மை போன்ற மக்கள் அதிகார கழகம், மக்கள் அதிகாரம், மக்கள் விடுதலை முன்னணி போன்ற இயக்கத்தினுடைய முன்னெடுப்பின் காரணமாக, பல்வேறு வகையான போராட்டங்களின் காரணமாக இன்றைக்கு சிவப்பு சட்டைகள், சிவப்பு சிந்தனையுள்ள நபர்கள் ஒன்றாக இணைந்து இந்த இருபத்தி ஒன்று ஒன்றாம் நூற்றாண்டிலே நாங்கள் அனைவரும் களமாடி கொண்டிருக்கிறோம், களமாடுவோம். இந்த சமூகத்தை மாற்றி அமைப்பது எங்களுடைய நோக்கம். சேதாரம் இல்லாமல் நகை செய்ய முடியாது, சிலராவது மடியாமல் பகை வெல்ல முடியாது என்பதை பதிவு செய்து வரும் காலத்தில் தோழர் ராதிகா அவர்களும் தோழர் ரவி அவர்களும் சின்ன சின்ன கருத்து முரண்களை மறந்து ஒரு நீண்ட நெடிய வரலாற்று போருக்கு, வரலாற்று போராட்டத்திற்கு, இந்த சமூகத்தை மாற்றி அமைக்கின்ற மகத்தான பணிக்கு இதுவரைக்கும் நீங்கள் களமாடியதை போல் வரும் காலங்களிலும் நீங்கள் களமாட வேண்டும், களமாட வேண்டும் என்று கூறி இந்த நல்ல ஒரு வாய்ப்பை வழங்கிய அன்பிற்கினிய தோழர் மாறன் அவர்களுக்கும் மக்கள் அதிகார கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் புரட்சிகர வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் உறுத்தாக்கி கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.